வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நிறைய நண்பர்கள் சேனல் அ சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோக்களை பாக்குறாங்க. ஒவ்வொரு வீடியோவையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்றோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலம் ஒரு சப்போர்ட் கிடைக்கும் எங்களுக்கு. சோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் மறக்காம பண்ணிருங்க. உலகின் மிக கம்பீரமான மலைத்தொடரான இமயமலை பல நூற்றாண்டுகளாக மக்களை கவர்ந்து பிரமிக்க வைத்துள்ளது. இந்தியா, நேபாளம், பூட்டான், சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய ஐந்து நாடுகளில் பரந்து விரிந்திருக்கும் இந்த உயர்ந்த ராட்சதர்கள் இயற்கை மற்றும் கலாச்சார அதிசயங்களின் பொக்கிஷத்தை வைத்திருக்கிறார்கள். இமயமலையின் அனைத்து சிகரங்களும் எப்போதும் பனியால் மூடப்பட்டிருக்கும். உலகின் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் முதல் இமயமலையின் ஒரு பகுதியாக இருக்கும் மற்ற உயரமான சிகரங்கள் வரை இது பல நாடுகளில் பரவியிருந்தாலும் பெரும்பாலானவை இந்தியாவில் இருக்கின்றன. அதனால்தான் இமயமலை இந்தியாவின் பெருமையும் கூட. பெரிய பனிமூடிய மலைகள், பனிப்பாறைகள் மற்றும் ஏரிகள், தனித்துவமான பசுமை மற்றும் விலங்கினங்கள், வேகமாக மாறிவரும் தட்பவெப்ப நிலைகள் இவை அனைத்தும் இந்த மலைகள் வரை நீண்டுள்ளன. ஆபத்தான பாதைகள் நிறைந்தது என்றாலும் வாழ்நாளில் ஒருமுறையாவது இமயமலையின் உச்சிக்கு மலையேற வேண்டும் என்பது பலரின் கனவு. சரியாக ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலை ஒரு காலத்தில் கடல் மட்டத்திற்கு கீழே இருந்தது என்பது உங்களுக்குத் தெரியுமா? ஆம், இது ஒரு கட்டுக்கதை அல்ல, ஆனால் ஒரு அறிவியல் ஆய்வு. எவரேஸ்ட் சிகரத்தின் அடிவாரத்தில் சில சுண்ணாம்பு கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது கடலோர அமைப்புகளில் இருப்பதைப் போன்றது.
இமயமலை பெரும்பாலும் பூமியின் இளைய மலைத்தொடர் என்று குறிப்பிடப்படுகிறது. ஏறக்குறைய ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு புவியியல் அடிப்படையில் அவை சமீபத்தில் உருவாகத் தொடங்கின என்பதிலிருந்து இந்த லேபிள் உருவாகிறது. இந்திய டெக்டோனிக் தட்டு யூரேசிய தட்டுடன் தொடர்ந்து மோதுவதால் இந்த உருவாக்கம் செயல்முறை இன்றும் தொடர்கிறது. இமயமலை உலகின் மிக உயரமான சிகரங்களில் சிலவற்றின் தாயகமாக உள்ளது. அவற்றில் சில அதன் உயரத்தை வைத்து வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இதோ சிகரங்கள் வரிசை வாரியாக. உயரத்தின் அடிப்படையில் முதலாவது எவரெஸ்ட் சிகரம், இரண்டாவது கே டூ சிகரம், மூன்றாவது காஞ்சன் ஜங்கா சிகரம், நான்காவது லாட்சே சிகரம், ஐந்தாவது மகாலு சிகரம், ஆறாவது சோ ஓயு சிகரம், ஏழாவது தௌலகிரி சிகரம், எட்டாவது மனாஸ்லு சிகரம், ஒன்பதாவது நங்கா பர்பத் சிகரம், பத்தாவது அன்னபூர்ணா சிகரம். இவ்வாறு உலகின் உயரமான சிகரங்களை உள்ளடக்கியது இமயமலை. இமயமலையின் இந்த உயரமான சிகரங்கள் மூச்சடைக்கக்கூடிய காட்சிகளையும் சவாலான ஏறும் வாய்ப்புகளையும் இந்த கம்பீரமான மலைத்தொடருக்குள் நுழைபவர்களுக்கு பிரமிப்பு மற்றும் ஆச்சரிய உணர்வையும் வழங்குகிறது. அவை உலகெங்கிலும் உள்ள மலையேறுபவர்கள் மற்றும் சாகசக்காரர்களை ஈர்க்கின்றன. இமயமலையின் பலதரப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகளால் இது ஒரு மகத்தான சுற்றுச்சூழல் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இருப்பினும் காடழிப்பு, வாழ்விடத் தூண்டுதல்கள் மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளால் இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் பெரிதளவில் அச்சுறுத்தப்படுகின்றன. இந்த அசாதாரண மலைத்தொடரின் தனித்துவமான பல்லுயிர் மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையை பாதுகாக்க பாதுகாப்பு முயற்சிகள் முக்கியமானவை.
இமயமலை பெரும்பாலும் ஆசியாவின் நீர் கோபுரம் என்று குறிப்பிடப்படுகிறது, ஏனெனில் அவை தெற்காசியா மற்றும் அதற்கு அப்பாலுள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு தண்ணீரை வழங்கும் முக்கிய நதிகளின் பிறப்பிடமாக செயல்படுகின்றன. இமயமலைச் சிகரங்களில் இருந்து வரும் அபரிமிதமான பனிப்பாறை மற்றும் பனி உருகும் நீர் இந்த ஆறுகளுக்கு ஊட்டமளிக்கிறது. இது நீர்ப்பாசனம், நீர் மின்சாரம் மற்றும் பிற அத்தியாவசிய தேவைகளுக்கு நிலையான நீரை வழங்குவதை உறுதி செய்கிறது.
இமயமலையில் இருக்கும் சில முக்கிய ஆறுகளை இப்போது பார்க்கலாம். முதலாவது கங்கை, இரண்டாவது சிந்து, மூன்றாவது பிரம்மபுத்திரா, நான்காவது யாங்சே, ஐந்தாவது மீகாங், ஆறாவது சால்வீன், ஏழாவது அமுதர்யா, எட்டாவது சிர் தர்யா. இந்த முக்கிய ஆறுகள் தவிர ஏராளமான சிறிய ஆறுகள் மற்றும் துணை நதிகள் இமயமலையில் உருவாகின்றன. தெற்காசியாவின் பரந்த பகுதிகளை நீர் ஆதாரங்களுடன் கூட்டாக ஆதரிக்கின்றன. இமயமலை தெற்காசியா மற்றும் அதற்கு அப்பால் உள்ள மக்களுக்கு ஆழ்ந்த கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இப்பகுதி ஒரு புவியியல் அதிசயம் மட்டுமல்ல, ஆன்மீக மற்றும் கலாச்சார மையமாகவும் உள்ளது. முதலாவாக இந்து மதம், இரண்டாவதாக புத்த மதம். இமயமலையின் கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம் அவற்றின் உடல் கம்பீரத்திற்கு அப்பாற்பட்டது. அவை ஆன்மீக விழிப்புணர்வு, கலாச்சார வெளிப்பாடு மற்றும் புனித யாத்திரைக்கான இடமாக செயல்படுகின்றன. மனிதர்களுக்கும் இயற்கை உலகத்திற்கும் இடையே ஒரு ஆழமான தொடர்பை வளர்க்கின்றன. இமயமலை தொடர்ந்து மக்களுக்கு ஊக்கமளிக்கிறது மற்றும் தெய்வீகத்திற்கான ஆழ்நிலை மற்றும் பயபக்தியின் உணர்வை வழங்குகிறது. இமயமலையின் சிகரங்களில் ஏறுவது மலையேறுபவர்களுக்கு ஒரு பெரும் சவாலாக உள்ளது. தீவிர உயரம், கணிக்க முடியாத வானிலை மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்கள் ஆகியவற்றின் கலவையானது இமயமலை பகுதியை ஏறுபவர்களுக்கு மிகவும் தேவைப்படும் சூழல்களில் ஒன்றாக ஆக்குகிறது. இமயமலை பெரும்பாலும் மூன்றாம் துருவம் என்று குறிப்பிடப்படுகிறது, ஏனெனில் அவை அபரிமிதமான பனிப்பாறை சக்தியை கொண்டுள்ளன.
இமயமலைப் பகுதியில் உள்ள பனிப்பாறைகள் மில்லியன் கணக்கான மக்களுக்கு நன்னீர் வழங்குவதிலும், விவசாயத்தை ஆதரிப்பதிலும், நீர்மின் உற்பத்தி செய்வதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இமயமலைப் பகுதியானது பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய இடமாகவும், குறிப்பிடத்தக்க பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கு இனங்கள் உள்ளன. அவற்றில் பல பூமியில் வேறு எங்கும் காணப்படவில்லை. இந்த நம்ப முடியாத பல்லுயிர் பெருக்கம் என்பது இமயமலையில் காணப்படும் பரந்த அளவிலான உயரங்கள் மற்றும் பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகளின் விளைவாகும். இமயமலையானது புவியியல், தட்பவெப்பம் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளால் வடிவமைக்கப்பட்ட ஒரு எப்போதும் மாறிவரும் நிலப்பரப்பால் வகைப்படுத்தப்படுகிறது. இந்த ஆற்றல் மிக்க பகுதி தொடர்ச்சியான மாற்றத்திற்கு உட்பட்டு அதன் பிரமிக்க வைக்கும் இயற்கை அழகு மற்றும் சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மைக்கு பங்களிக்கிறது. இமயமலை ஒரு வசீகரிக்கும் சுற்றுலா தலமாகும். மூச்சடைக்கக்கூடிய இயற்கை நிலப்பரப்புகள், கலாச்சார அனுபவங்கள் மற்றும் சாகசங்களை நாடும் பார்வையாளர்களை உலகம் முழுவதிலுமிருந்து ஈர்க்கிறது. இந்த கம்பீரமான மலைத்தொடர் சுற்றுலா பயணிகளுக்கு பலவிதமான இடங்கள் மற்றும் செயல்பாடுகளை வழங்குகிறது. முடிவில், இமயமலையானது உலகின் இயற்கையான அதிசயம், கண்கவர் உண்மைகள் மற்றும் தனித்துவமான பண்புகளை வழங்குகிறது. பூமியில் உள்ள இளைய மலைகள் முதல் சில உயரமான சிகரங்கள், பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகளை ஆதரிப்பது மற்றும் முக்கிய நதிகளின் ஆதாரமாக சேவை செய்வது வரை இமயமலை நமது கிரகத்தின் உண்மையான பொக்கிஷமாகும். அவர்களின் கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம், மாய புனைவுகள் மற்றும் சவாலான சூழல் அவர்களை இன்னும் கவர்ந்திழுக்கும். இமயமலைகள் இயற்கையின் சக்தி மற்றும் அழகுக்கு ஒரு சான்றாகவும், மேலும் அவற்றை அனுபவிக்கும் பாக்கியம் உள்ளவர்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. ஓகே கைஸ், அவ்வளவுதான் இன்னைக்கு டாபிக். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல பார்க்கலாம். பை.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.